இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பார்லியில் வெஜிடபிள் கலவை. இந்த அளவுக்கு நான் ஒரு பவுல் அளவுக்கு எல்லா காயும் நறுக்கி போட்டிருக்கேன். இந்த மாதிரி இப்போது அடுப்பு பற்ற வச்சிடலாம். அது பண்ணுறதுக்குள்ளே இது வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டு பேருக்கு காலம்புரை பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக பண்ணுறது. காய்கறி தான் நிறைய இருக்குது, பார்லி தான் போட போகிறேன். இந்த காயை இதில் போட்டுடலாம். போட்டு ஒரு டம்ளர், இந்த டம்ளராட்டை ஒன்று, அதே டம்ளராட்டை இன்னொன்று, ரெண்டு டம்ளர் ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டிருக்கேன். காயை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு இது மூடி போட்டு ஃபே ப்ரெஷர் பேனில் குக்கரில் வைக்க வேண்டாம், டைரெக்டாகவே ஒரு தட்டு போட்டு வைக்கணும். ஏன்னா நமக்கு சத்து கிடைக்கணுங்கிறதுக்காகத்தான் பண்ணுறோம். குக்கரில் வச்சா நமக்கு ஹெல்த்து கிடையாது, அது உடம்புக்கு அவ்வளோ நல்லது இல்லை. அதனால் டைரெக்டாக வேக வச்சு பா சத்தான பார்லி காய்கறி கலவை பண்ண போகிறோம். தட்டு போட்டு மூடிடலாம், அது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் டக்குன்னு ஆயிரும் ஈஸியாக. காய் வேகிற டைம் தான். இப்போது காய் நல்லா வெந்தாச்சா பார்ப்போம். காய் நல்லா வெந்தாச்சு. நான் அதில் கொஞ்சம் கொடி பசலை கீரை ஒரு நாலு இலை போட்டிருக்கேன். என்னென்ன காய் போடணுமோ அது அவ அவ விருப்பம், போட்டுக்கலாம், எல்லா காயும் போட்டுக்கலாம். இப்போ காய் வெந்தாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை சிம்மு பண்ணிட்டு இந்த ஸ்பூன் கொஞ்சம் பெரிய க ஸ்பூன் சொல்ல முடியாது, குறை கரண்டியும் சொல்ல முடியாது. இதாட்ட ரெண்டு, நான் வந்து ரெண்டு பேருக்கு தான் பண்ணுறேன். அதனால் இதாட்ட ரெண்டு ரெண்டு கரண்டி பார்லி பொடி, ஏற்கனவே திரிச்சு வச்சுருக்கிற பார்லி பொடி தான். ஒன்று, ரெண்டு, அவ்வளோதான் போட்டிருக்கேன். அது நல்லா சேர்ந்து கொதித்து உப்பு எல்லாம் சேர்ந்து பார்லி சேர்ந்து வெந்து வரட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பெப்பர் பொடி போட்டுட்டு இறக்க வேண்டியதுதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். எல்லாம் சேர்ந்து நல்லா வே வெந்து வரட்டும்.
கெட்டியாக தான் இருக்கும், சாம்பார் சாதம் மாதிரி. ரொம்ப லிக்விடாகவும் இருக்காது. காய் தான் நிறைய இருக்குது. பார்லி பொடி வந்து தேவையான அளவு தான் போட்டிருக்கேன். பாருங்க, இது காலம்புற பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வயிற்றுக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது. ஹெல்த்தி ஃபுட்டு, எல்லாருமே பண்ணி சாப்பிட்லாம். சாப்பிடணும். இதுக்கு வேகட்டும். இப்போ நல்லா பார்லி காய் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆயாச்சு. பாருங்க, நல்லா இருக்குது. இது வந்து பார்க்குறதுக்கு வெஜிடபிள் கிச்சடி மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லது, சத்தானது. இப்போது அதுக்கு கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கிட்டு ரே மிளகு, ஜீரகம், இந்த பெப்பர் பொடி இது, அதை கொஞ்சம் தேவையான அளவு, ரொம்ப போட வேண்டாம், அவளுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்ல வாசனையாக நல்லா டேஸ்டியாக ரொம்ப அருமையாக இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இதாக பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது இதை மாதிரி பவுல் எடுத்துக்கலாம். பவுல் எடுத்துட்டு அதில் ஒரு நாலு கரண்டி, இந்த கரண்டி ஆட்டை நாலு கரண்டி விட்டுண்டா போதும். ஒரு ஆளுக்கு காலம்பரை நல்லா சரியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் இது வந்து ரெண்டு பேருக்கு தான் பண்ணியிருக்கேன். இதாக இருக்குது. அப்புறம் அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் புதினா இலை போடுறேன், கொஞ்சம் கொத்தமல்லி தழை நான் போடுறேன், அதுலேயும் கொஞ்சம் போட்டுருவோம். இது இப்படியே சாப்பிட்லாம், இதுக்கு ஒன்றும் வேறு எதுவும் தேவையில்லை. இது மாதிரி பவுலில் எடுத்துட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். வெஜிடபிள் பார்லி கிச்சடிங்கிற மாதிரி. ரொம்ப தண்ணும் கிடையாது, ரொம்ப திக்கும் கிடையாது, கரெக்டாக இருக்குது. மீடியம் சைஸில் ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்றதுக்கு வயசானவாள்லேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம். வித்தியாசமாக இருக்கும், ஹெல்த்தானது. இதுவே எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, எல்லோரும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இதுதான் அது. ரொம்ப சூப்பராக நல்லா இருக்கும்.
இது இப்போ நிறைய டாக்டர்ஸ் சொல்கிற கா வெஜிடபிள் நிறைய எடுத்துக்கணுன்னு இந்த மாதிரி பார்லியில் பண்ணலாம். இது பார்லிக்கு பதிலாக அவலை நல்லா க்ளீன் பண்ணி வறுத்துட்டு பொடிச்சு அதே மாதிரி அவலையும் போடலாம். அவ அவளுக்கு என்ன சிறுதானியம் பிடிக்கிறதோ இந்த வெஜிடபிளோட அந்த சிறுதானியம் போட்டு நல்லா வேக வச்சு எடுக்கணும். ஆனால் காயை வந்து எக்காரணம் கொண்டு குக்கரில் வச்சு வேக வைக்காதீங்கோ, அது உடம்புக்கு சத்து கிடையாது, கை கால் வலி வரும். அதனால் டைரெக்டாக வேக வச்சு இப்படி பண்ணுங்கோ. எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.